இந்த மாதிரி இது பாருங்கள், இப்போ நமக்கு விரல் வச்சு காமிக்கிற பாருங்கள், இந்த இடத்துக்கிட்ட ஹோல்ஸ் விழுந்துச்சு. அதை எப்படி நம்ம சரி பண்ண போகிறோன்றது பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் பேக் சைடில் வந்து ஃப்ரேமை வந்து திருப்பி போட்டிருக்கேன். இப்போ திருப்பி போட்டுட்டு நம்ம இதில் வந்து நம்ம இந்த துணி இந்த மாதிரி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சின்னதாக எந்தளவுக்கு ஹோல்ஸ் இருக்கோ அது மாதிரி எடுத்து நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சுட்டு ஒரு ரெண்டாக வந்து மடிச்சுக்கோங்க. அப்படி மடிச்சுக்கிட்டு நம்ம ஏன்னா ரெண்டாக தான் நம்ம வச்சுருப்போம். ஸோ இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒட்ட போகிறோம், கம் வச்சு ஒட்ட போகிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கம் வச்சு நம்ம ஒட்டிட்டு இது கொஞ்சம் ட்ரை ஆகி நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ அதை தான் இப்போ நீங்கள் வந்து இப்போ பார்க்க போகிறீங்க. இப்போ நான் இதை அப்படியே வந்து ஒட்டிட்டேன். ஸோ இது வந்து கொஞ்சம் ட்ரை ஆகணும். ஸோ ட்ரை ஆகட்டும் கொஞ்சம். நம்ம வேணும்னா கொஞ்சம் சேஃப்டியாக இருக்குன்றதுக்காக ஆல்ரெடி ஒட்டிட்டோம். நம்ம கொஞ்சம் ஒரு பின் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ இதை பின் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃப்ரண்ட்